நமது ஞானகுரு அவர்கள் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரை பற்றி எண்ணில் அடங்காத உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளார். ஆக ஈஸ்வராய குருதேவர் நஞ்சின் இயக்கத்தினுடைய ஆற்றலையும் அகஸ்தியன் கண்டுணர்ந்த அணுவின் ஆற்றலையும் நஞ்சுகள் ஒவ்வொன்றுடன் கலந்து அது எவ்வாறு இயற்கை முழுமையாக விளைந்தது என்பதையும் அறிந்தார் என்பதையும் பல இடங்களிலே சுட்டிக்காட்டியுள்ளார். அதான் ஈஸ்வராய குருதேவர் அறிந்த நிலைகளை நானும் முழுமையாக அறிவதற்காக, அகஸ்தியன் கண்ட உடலை அறிவதற்காக பல வருடம் காட்டுக்குள் செல்லச் செய்து பல அனுபவங்களையும் பெறச் செய்தார். பல பல தாவர இன சத்துகளையும் ஒவ்வொன்றாக அன்று அகஸ்தியனும் போகனும் எவ்வாறு நுகர்ந்தார்களோ இதுபோன்று தாவர இன சத்துக்களை நுகர்ந்து அதனுடைய ஆற்றலை நுகரும்படி அறியும்படி பல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தினார் என்று குரு சொல்லுகின்றார். காரணம், அந்த பல எண்ணிலடங்காத தாவர இன சத்துக்களை அதனுடைய மணங்களை உயிரினங்கள் ஒவ்வொன்றும் அது சுவாசிக்கப்படும் பொழுது அந்த மணம் ஒவ்வொரு உயிரினத்திற்குள்ளும் எண்ணமாக எப்படி வருகின்றது, அந்த எண்ணத்தின் துணை கொண்டு தன் வாழ்க்கையை அந்த உயிரினம் எப்படி அமைத்துக் கொள்கின்றது. ஆக அதே சமயத்தில் ஒரு மரம் அதனுடைய மணத்தை கொண்டு பிற மணங்கள், அதாவது மற்ற தாவர இனத்தினுடைய மணங்கள் வராதபடி அது தன்னை எப்படி பாதுகாத்துக் கொள்கின்றது. அதே சமயத்தில் காட்டிலிருந்து தனக்கு வேண்டிய தன் இனமான சத்தை மட்டும் எவ்வாறு கவர்கிறது, எடுத்து மரம் செழிப்பாக வளர்கிறது என்பதையும் குருநாதர் காட்டிற்குள் அழைத்துச் சென்று காட்டினார் என்று குரு சொல்லுகின்றார். இதே போன்றுதான் செடி கொடிகளை எடுத்தாலும் அந்த செடியில் இருந்து வெளிப்படும் மணங்களை உயிரினங்கள் நுகரப்படும் பொழுது அந்த உணர்வின் சத்து அந்த உயிரினங்களுக்குள் உடலாக மாறி அதற்குள் இருக்கக்கூடிய விஷமும் அதனின் மணமும் அதனின் உணர்வும் எண்ணமாக எப்படி இயக்குகின்றது, இயங்குகின்றது என்ற நிலையும் தெளிவாக நேரடியாக காணும்படி செய்தார். இப்படி பதினைந்து வருட காலம் காட்டிற்குள் பெற்ற அனுபவத்தின் பயன் கொண்டு மூன்று லட்சம் மனிதர்களையும் சந்திக்கும்படி செய்தார். அவ்வாறு சந்திக்கப்படும் பொழுதுதான் ஒவ்வொரு மனிதரும் இந்த தாவர இனத்திற்கு ஒரு மனம் இருப்பது போன்று ஒவ்வொரு மனிதனும் எந்த குணத்தை அவர்கள் முன்னணியில் வைத்துள்ளார்களோ அதன் ஈர்ப்போட்டத்திற்குள் பிரிதொரு ஆன்மா அது எவ்வாறு அவர்களுக்குள் இயங்குகின்றது, அந்த ஆன்மாக்கள் அவர்கள் எண்ணங்களுக்கு ஒத்ததாக இயங்குவதும் அவர்கள் எண்ணங்களுக்கு மாறாக எதிர்நிலையாக இயங்குவதும் ஆசையால் எடுத்துக்கொண்ட உணவின் ஆற்றல் அவர்களுக்குள் வளர்ந்து கொண்ட பின் அதனுடைய உணர்வில் இவர் உடல் எவ்வாறு இயங்குகின்றது என்ற நிலையையும் தெளிவாக தெரியும்படி செய்தார். ஏன் குருநாதர் இதையெல்லாம் சொல்லுகிறார் என்றால், மனிதனுடைய எண்ணங்கள், உணர்வுகள், அதாவது மனிதனுடைய மனம் எப்படி இயங்குகின்றது, நம் மனிதனுடைய மனத்தினுடைய இயக்கத்தை இன்று விஞ்ஞான அறிவினாலோ மற்ற நிலைகளிலோ மனநிலையை அறிவது மிகவும் கடினம். அது நரம்பு இயல்களுக்குள்ளோ மூளைகளுக்குள்ளோ இப்படி எத்தனையோ சொல்லிக் கொண்டு போவார்கள். ஆனால் மனதினுடைய இயக்கத்தை எந்த விஞ்ஞானத்திலும் இன்னும் இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆக மனிதனுடைய எண்ணங்கள், உணர்வுகள், இந்த மனம் என்று சொல்லுகின்றமே, அந்த எண்ணங்கள் எப்படி ஒன்று கொண்டு தொடர் கொண்டு தொடர்ந்து உருவாகி கொண்டிருக்கு என்பதை மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் குருநாதருக்கு உணர்த்தியதைத்தான் இங்கே பல கோடி தாவர இனங்களையும் அந்த உயிரினங்களை சுவாசிக்கப்படும் போது எண்ணங்களாக தோன்றுவதும், அந்த எண்ணங்களுக்கொப்ப அது வழி நடத்தி செல்வதும், அதே சமயத்தில் அந்த எண்ணங்களுக்கொத்த ஆன்மாக்கள், பிரிதொரு உணர்வுகள், பிரிதொரு ஆன்மாக்கள் எப்படி இங்கே உள்ளே வந்து ஒத்த நிலையில் இயங்குகிறதும் மாறான நிலையில் இயங்குகிறது என்பதையும், ஆசையால் எடுத்துக்கொண்ட பின் உடலுக்குள் எப்படி பல போராட்டங்களும் மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதையும் எல்லாம் முழுமையாக, அதாவது இன்று டாக்டர்களுக்கு படிப்பவர்களுக்கு படித்து முடித்த பின் பிராக்டிக்கல் ட்ரைனிங் கொடுப்பது போன்று குருநாதர் மாமகரிஷி ஈஸ்வராய குருவிடம் காடுகளிலும் மேடுகளிலும் அலைந்து திரிந்து இதைத்தான் எனக்கு மூன்று லட்சம் பேரை சந்திக்கும்படி செய்ய தெரியும்படி செய்தார். அதையெல்லாம் அறிந்து கொண்ட பின் அடுத்த கணம் அதை நீக்கிடும் ஆற்றலை என்றால் எப்படியெல்லாம் எண்ணங்கள், உணர்வுகள், நினைவுகள், எண்ணங்கள், செயல்கள் உருவாகிறது என்பதை அறிந்து கொண்ட பின் அதில் நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. ஆக நாம் நன்மையின் பயனை பெற வேண்டும் என்றால் அதற்குள் மறைந்திருக்கக்கூடிய தீமைகளை, துன்பங்களை அதை நீக்கிடும் உணர்வின் ஆற்றலாக மகரிஷி நற்சக்தியை நீ எப்படி பருக வேண்டும், அந்த மகரிஷி நற்சக்தி எப்படி உனக்குள் வளர்க்க வேண்டும், அது நல்ல சக்தி வாய்ந்த வித்தாக உனக்குள் விளைய வைத்து மற்றவர்களுக்கு எப்படி அதை ஆழமாக பதிவு செய்ய வேண்டும். அது அவர்கள் அத்தகைய ஞான வித்தை பதிவு செய்து கொண்ட நிலையில் அந்த ஞானி உணர்வை அவர்கள் நுகர்ந்து அதன் மூலம் அவர்கள் வாழ்க்கையில் வந்த தீய வினைகளை அவர்களே எப்படி நீக்கிக் கொள்வது என்ற நிலையையும் குருநாதர் தெளிவாக போதித்தார் என்று ஞானகுரு இந்த உபதேசத்தில் உணர்த்துகின்றார். அவர் எனக்கு போதித்த அந்த வழிப்படிதான் உங்களுக்கும் இப்பொழுது வழிகாட்டுகின்றேன். ஆகவே மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரை எண்ணி அந்த மாமகரிஷிகளின் அருள்சக்தி நாங்கள் பெற வேண்டும் என்று நீங்கள் எண்ணினால், அது எந்த சந்தர்ப்பம், எந்த இடத்தில், எந்த நினைவு கொண்டு எண்ணி இயங்கினாலும் அந்த மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவனுடைய அருளால் பெறக்கூடிய சக்தி உங்களை காத்திடும் அரும்பெரும் சக்தியாக உங்களுக்கு உறுதுணையாக வரும். அதற்கே இதை உணர்த்துகிறேன் என்று காடு மேடெல்லாம் அலைந்து திரிந்து பெற்ற உயர்ந்த ஞான வித்தின் சத்தை உங்களுக்கு கொடுக்கின்றேன் என்று ஞானகுருவிலே, நாம் இந்த மனித வாழ்க்கையில் நம்மை அறியாது இயக்கக்கூடிய தீமையிலிருந்து எவ்வாறு விடுபட வேண்டும், நமக்கு நாமே நாம் நுகர்ந்த தீமையிலிருந்து நாமே எவ்வாறு விடுபடுவது, அதற்குண்டான மார்க்கமாகத்தான் இந்த உபதேசத்தை நமக்கு அருளி உள்ளார்கள். அது மா மகரிஷி ஈஸ்வராய குருவை எண்ணி, ஞான குருவை எண்ணி அந்த மா மகரிஷி அருட்சக்திகளை நாம் பெறுவோம், தீமையிலிருந்து விடுபடுவோம், அருள் வழி பெறுவோம், அருள் வாழ்க்கை வாழ்வோம். நாம் என்றுமே மகரிஷி நல்வட்டத்தில் மகிழ்ந்து வாழ்வோம்.